வணக்கம். ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு திரு ரஞ்சித் அவர்கள் வந்திருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், உங்களுக்கு நான் வந்து விஜய் நாராயணன் சார் அப்படின்னு சொல்றதை விட அரசியல் ஜோதிடர்னு சொல்றது தான் நான் பெருசா இது பண்றேன்.
ம்.
சார், அரசியல்ல பல பிரச்சனை போயிட்டு இருக்கு.
சரி.
ரொம்ப நாளா இந்த பிரச்சனை வந்து மக்கள் மத்தியில ஓடிக்கிட்டே இருக்கு.
ம் ம்
எதனால டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய குடும்ப பிரச்சனை ஏன் இப்படி போகுது?
ம் ம் ம்.
அவங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தை கொஞ்சம் கணிச்சு சொல்லுங்க சார். இது எப்ப தீரும், எதை என்னென்ன விளைவுலாம் வரும்ன்றதை கொஞ்சம் கணிச்சு சொன்னீங்கன்னா பாக்குற மக்களுக்கு ஒரு தெரியும், இதனாலதான் பிரச்சனை வருது அப்படின்னு.
கண்டிப்பா. ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது இப்ப இவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். முதல்ல வந்து அவரு டாக்டர் அவர் பெரியவர் ராமதாஸ் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது 25/7/1939 பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், சிம்ம லக்னம். இவருக்கு இப்ப நடக்கக்கூடிய நடப்பு திசை பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை நடக்குது. செவ்வாய் திசை நடந்துகிட்டு இருக்குது. அவரோட அன்புமணி ராமதாஸுக்கு பாத்தீங்கன்னா 9/10/1968. இவருக்கு வந்து மேச ராசி, பரணி நட்சத்திரம், இவருக்கும் சிம்ம லக்னம். இவருக்கு பாத்தீங்கன்னா குரு திசை நடக்குது. இவருக்கு குரு திசை, புதன் புத்தி. இந்த குரு திசைக்கு வேதகனாக வரக்கூடியவர் சூரிய பகவான். வேதகன் என்றால் தீமை செய்யக்கூடியவர் என்று பொருள். அந்த வேதகனால் சில காரிய தடைகளும் பிரச்சனைகளும் உண்டாகும். அந்த வேதகனாக சூரியன் வர்றதுனாலையும் அந்த சூரியன் இவருக்கு அஸ்தம நட்சத்திரத்தில், அதாவது எதிர் நட்சத்திரத்தில் அமைந்திருப்பதால் அன்புமணி ராமதாஸுக்கு அவருடைய அப்பாவாலேயே பிரச்சனை வந்திருக்குது. அப்போ இப்ப அன்புமணியை பொறுத்த மட்டிலும் அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குரு திசையில் புதன் புத்தியானது தகப்பனாரை முழுக்க முழுக்க விரோதியாக்கும். தகப்பனார் என்பது சூரியனை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த சூரியனை குறிக்கக்கூடியது அரசியல் கிரகமும் சூரியன் தான். ஒரு மனிதன் அரசியல்ல இறங்கி ஆளுமை செய்து அரசியல் ஆட்சிக்கோள் ஊனருக்கு உறுதுணை புரியக்கூடியது சூரியன் தான். அப்ப அந்த சூரியன் எதிர் நட்சத்திரமாகவும் எதிர்ப்பாகவும் வரும் பொழுது தகப்பனாரே மகனுக்கு பிரச்சனைகளை உண்டு செய்வார். அப்போ இந்த குரு தசை இவருக்கு எப்போ முடியுது அன்புமணிக்கு பாத்தீங்கன்னா 2034 தான் முடியுது. அவர் ராமதாஸ் அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்த மட்டும் அவருக்கு சூரியன் வந்து கடகத்துல இருக்குது. அவரை பொறுத்த மட்டிலும் எதிர்ப்புகளோ பிரச்சனைகளோ அவருடைய கட்சிக்கு கடைசி வரைக்கும் அவர் உறுதுணையாக இருந்துட்டு அவருடைய ஆட்சி படத்துல இருப்பார். ஆனால் அன்புமணியை பொறுத்த மட்டிலும் சூரியனை எதிர் நட்சத்திரமாக வர்றதுனால மனசு வந்து சங்கடப்படும், அலைபாயும், இனம் புரியாத பயமும் நடுக்கமும் வரும். 2034 வரைக்கும் இவரால் அரசியல்ல வின் பண்ணவே முடியாது.
பெரிய பிரச்சனைகளை எல்லாம் இனி சந்திக்க போகிறார். கட்சி உடையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கட்சி உடைந்து மறுபடி ஒரு புதியதாக ஒரு கட்சி ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் பல பண விரயங்களை செய்வார். பல பண விரயங்களை செய்து 2034க்குள் அரசியல் கட்சியை வேண்டாம் போதும் என முடிவெடுக்கும் பொழுதுதான் அரசியல் கட்சிக்கான அதாவது தசை புத்திகள் வரும். குரு தசைக்கு அடுத்து வரக்கூடிய திசை பார்த்தீங்கன்னா சனி திசை வரும். அது வந்து இவருக்கு சாதகமா இருக்கும். ஆனா அதுக்குள்ள காலநிலைகள்லாம் மாறிடுது, அரசியல் சூழ்நிலைகள் மாறிடுது, பழைய ஆட்கள் இறங்கட்டிடுவாங்க. இப்போ வரக்கூடிய எலெக்ஷன் வந்து 2026 வந்தா அடுத்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 2032 வரும். அப்ப அது முடிஞ்சு 2 வருஷம் பொறுத்து தான் இவருக்கு மறுபடியும் அரசியல் கிரகம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள கால சூழ்நிலைகள் மாறிடும். இப்ப ராமதாஸ் எண்ணப்படி இந்த கட்சியை அன்புமணியிடம் நிச்சயமாக ஒப்படைக்க மாட்டார், உறுதியா ஒப்படைக்க மாட்டார். ஏன்னா அன்புமணிக்கு இப்போ டைம் வந்து சரியில்லை. அவருடைய ஜாதகப்படி டைம் சரியில்லாததுனால அவருக்கு முழுக்க முழுக்க தகப்பனாரே விரோதம் செய்வார், அரசியல்வாதிகள் துரோகம் செய்வார்கள். இவர் நினைச்ச மாதிரியான சூழ்நிலைகள் இப்போதைக்கு அமையவே அமையாது. 2034 வரைக்கும் இவரால் அரசியலில் ஜொலிக்கவே முடியாது. ஆனா ராமதாஸ் அவர்கள் அவர் கட்சியை அழகாக மகனிடமோ பேரனிடமோ ஒப்படைத்து விடுவார். இதுதான் நடக்க போகுது.
ஜாதகத்தை வச்சு கணிச்சிட்டீங்க, அன்புமணிக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க. இது வந்து ராமதாஸ் கணிச்சிருப்பாரா? ஜாதகத்தை வச்சு கணிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருப்பாரு.
கண்டிப்பா பார்த்திருப்பார். அவர் ஜாதகம் பார்த்து தான் இந்த முடிவே எடுத்திருப்பார். ஜாதகம் பார்த்ததுனாலதான் பையனிடம் ஒப்படைத்தால் கட்சி காணாமல் போயிடக்கூடாது, 10 வருஷத்துக்கு அவருக்கு நேரம் சரியில்லாம இருக்குது, ஆகையினால இந்த கட்சியை இன்னும் காப்பாற்றணும் நம்ம, பிறகு இந்த கட்சியை எப்படி வேணாலும் பயணிச்சுக்கலாம், ஏன்னா அவருக்கும் வயசு நெருங்குது, அப்ப இந்த கட்சியை எப்படி கொண்டு போகணுங்கிற முடிவுக்கு அவர் ஒரு நல்ல முடிவை தான் எடுத்திருக்கிற மாதிரி தோணுது ஜாதக அடிப்படையில.
ஆமா.
ஆனா அன்புமணிக்கு நம்ம உழைச்சிருக்கோம், கட்சிக்காக பண்ணியிருக்கோம், நாம தான் கட்சியை லீடர்ஷிப் பண்றோங்கிற நினைப்பு அவருக்கு இப்ப இருக்கும். ஏன்னா அவருக்கு எல்லாமே எதிர் திசையில பயணிக்கிறதுனால அவரால் எதையுமே கணிக்க முடியாது. இந்த சிம்ம லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி குரு, அந்த குரு தசை நடக்குது. ரெண்டாவது ஜென்ம சனி நடக்குது. இவர் பிறந்த காலகட்டங்கள்ல எந்த இடத்துல சனி பகவான் இருந்தாரோ அதே இடத்துல இருக்கிறாரு. இந்த 2.5 ஆண்டுகள் அன்புமணிக்கு மிகவும் கடுமையானதாக இருக்கும். நிறைய துரோகங்களும் நிறைய பிரச்சனைகளும் பண விரயங்களும் உடல் உபாதைகளும் கூட உண்டு. அப்ப இவர் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அப்ப இந்த கட்சி யாரால பிரச்சனை வருதுன்னா இவருக்கு நேரம் சரியில்லை. அப்ப இவர் யோசனைகள் தவறாகவோ பிரச்சனையாகவோ இவர் செய்யறதெல்லாம் தப்பா தோணும் மத்தவங்களுக்கு. அப்பாவுக்கே தப்பா தோணுது இல்லையா, அப்ப மத்தவங்களுக்கும் தப்பா தான் தோணும். ஆனா அது அவருக்கு புரியாது. காரணம் நேரம் சரியில்லை ஜாதகப்படி. அப்ப இப்படிதான் இருக்கும்.
புதிய கட்சி தொடங்குறதுனால இந்த கட்சிக்கு எதனா பாதிப்பு வருமா ஜாதகர்?
கட்சிக்கு பாதிப்பு வராது, அவர் கையில இருக்க இருப்பு பணம் குறையும் இல்லையா.
பணம் குறையும், கடைசி நேரத்துல வந்தவங்களாம் ஓடிடுவாங்க. புது கட்சிகளை இவரை இணைக்கணும். இப்ப திமுகவோ அண்ணா திமுகவோ ஏதோ ஒரு கட்சியினோட தான் கூட்டணிக்கு போவாரு. அந்த கட்சிகள் இவரை செலக்ட் பண்ணணும், ஓட்டுகள் வாங்கணும். அதுலலாம் இவர் பிரச்சனையை சந்திப்பார் அன்புமணி. ஆனா ராமதாஸ் வலுவா இருப்பார். ஏன்னா அவருக்கு ஜாதகம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா கடைசி நேரத்துல ஒரு நல்ல தசை ஓடுற மாதிரி. ஏன்னா செவ்வாய் வந்து இவருக்கு உச்சம் ராமதாஸ் அவர்களுக்கு, அந்த செவ்வாய் திசையே நடக்குது. இதுல இன்னொரு கூர்ந்து கவனிக்கணும். இப்ப அன்புமணி அவர்களுக்கு குரு தசை நடக்கிற மாதிரி ராமதாஸ் அவர்களுக்கு குரு புத்தி நடக்குது. இன்னும் சொல்ல போனா அவர் இப்ப இருக்கிற வீட்டை விட்டு வெளியே வந்துருவாரு. ராமதாஸ் அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய வீடு எது இடமே வேண்டாம்னு சொல்லி வேற இடம் மாறினாலும் மாறுவார். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அவர் கட்சி வந்து ராமதாஸ் கையில தான் இருக்கும்.
அவர் தான் வச்சிருப்பார்.
அவர் இல்லைன்னா மகன் பேரன் அப்படி கொடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மகனுக்கோ பேரனுக்கோ மகளுக்கோ ஒப்படைச்சிருவார்.
ஒப்படைச்சிடுவாரு. அவர் காப்பாத்தின கட்சியை வீணாடிக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
ஆமா, அன்புமணி கையில ஒப்படைக்க மாட்டார், உறுதியா ஒப்படைக்க மாட்டார்.
அன்புமணிக்கு ஓகே சார். இப்போ இத்தனை வருஷம் கட்சி காப்பாத்தின அந்த கட்சியை வந்து மகள் கையில பேரன் கையில ஒப்படைச்சு அவங்கள எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் என்ன திங்க் பண்றாருன்னா ராமதாஸ், இந்த கட்சி வந்து இன்னும் பல நூறு ஆண்டுகள் பயணிக்கணும், ஒரு இது வந்து ஒரு ஜாதிக்கான மக்களை கொண்டு வர மாதிரி கட்சி அது. அப்ப என்ன நினைக்கிறாருன்னா, தன் மகன் காலத்துக்கு பிறகு அவருடைய மகன் வேணா அனுபவிக்கலாம், ஆனா அன்புமணி கையில இப்ப கொடுத்தா அவருடைய ஜாதகப்படி ஏதாவது பிரச்சனை இல்லை சிக்கிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தகப்பனார் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனா அது வந்து அன்புமணிக்கு பாதகமா தான் தெரியும். ஏன்னா அவருக்கு இப்ப நேரம் சரியில்லாத தசாபுத்தி நடக்கிறதுனால அவருடைய சிந்தனைகளும் அவரு கூட சேரக்கூடிய ஆட்களும் தவறுதலான தூண்டுதல்களும் தவறுதலான வழிகாட்டுதல்களும் பண்றதுனால கொஞ்சம் குழப்பத்துல இருப்பார். இப்ப அன்புமணியை பொறுத்த மட்டும் அவர் அமைதியா யோசிச்சு அப்பாவிட்ட ஆலோசனை பண்ணி இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த தசை அந்த அவருக்கு சாதகமா இல்லை. ஏன்னா குரு தசையே உத்திர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரமும் சூரியன் தான். உத்திர நட்சத்திரமே சூரியனுக்கு உண்டான நட்சத்திரம் தான். அந்த குரு தசை தான் அன்புமணிக்கு நடக்குது. அது அவருக்கு பாதகமா இருக்கு. அப்ப என்ன, அது எதிர் நட்சத்திரத்துல போய் உட்காருது சூரியன். உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், அந்த சூரியன் எதிர் நட்சத்திரத்துல இருக்குது. அந்த சூரியனுக்கு அதிபதி அரசியல் கிரகம், அரசாங்கம், அரசியல் துறை, அப்பா எல்லாமே அதான். அப்ப எல்லாம் ஆப்போசிட் ஆயிடும்.
சரிங்க சார். அன்புமணி கொடுக்கலன்னா பரவாயில்ல, அவங்க மருமகள் கொடுக்கலாம் இல்ல ராமதாஸ். அதுலயும் சிக்கல் இருக்கா? கிரக சூழ்நிலைகள்ல
அவரு தங்களுடைய வாரிசுகள் அனுபவிக்கணும்னு நினைக்கலாம்.
இல்ல, கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு
அவங்க ஒருவேளை அவங்க ஜாதகத்தை பார்த்தா அதுவும் சரியில்லாம இருந்தா,
புரியுது.
அப்ப அந்த ஜாதகத்தை இருந்தாதான் நம்ம அது கரெக்டான்னு சொல்ல முடியும். ஒருவேளை அந்த ஜாதகத்தையும் பார்த்து அதுவும் சரியில்லாம இருந்துச்சுன்னா, இது வரைக்கும் அவருடைய மனைவி எக்ஸ்போஸ் ஆகல பப்ளிக்ல.
இல்ல புரியுது புரியுது சார். ஏன்னா தர்மபுரியில தோத்துட்டாங்க, அதெல்லாம் எல்லாம் கன்சிடர் பண்ணியிருப்பாரு.
அப்ப எக்ஸ்போஸ் ஆனா தானே உங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு எந்த ஒரு நடிகராக இருந்தாலுமே, எவ்வளவு பப்ளிசிட்டியா இருந்தாலுமே, இப்ப அமிதாப் பச்சனே தோத்து தானே போனார். எவ்வளவு பெரிய ஃபெமிலியர் ஃபிகர் சிவாஜி கணேசன், இவங்கெல்லாம் எவ்வளவு பெரிய ஆளு, அவங்களாம் அரசியல் முன்னாடி நிக்கல. ரஜினிகாந்த் ஆரம்பிச்ச இதுல ஓடிட்டாரே. அப்போ அரசியலுங்கிறது எல்லாருக்கும் சாதகமா இருக்காது.
அதனாலதான் இவர் யாரு கண்டிப்பா ஜாதகம் பார்த்துருப்பாரு.
அன்புமணிக்கு பாதகம் தான்.
பாதகம் தான், இப்ப பாதகம் தான். அவர் இப்போ அமைதியா இருக்கிறது நல்லது.